சென்னை சிங்காரத்தோட்டம் 6வது சந்தில் உள்ள சிங்காரத்தோட்டம் டெக்ஸ்டைல்ஸ் வியாபாரிகள் நல சங்கம் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. கௌரவ தலைவர் சிந்து எம் நாகராஜன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் செயலாளர் எச் மொய்தீன், பொருளாளர் எச் ரமேஷ் பட்டேல் முன்னிலையிலும் சங்க தலைவர் பட்டவெட்டி டி உதயராஜ் வரவேற்புரையாற்றி நிகழ்ச்சி துவங்கியது. வண்ண கோலமிட்டு புதுப்பானையில் பச்சரிசி வெல்லம் சேர்த்து மகளிர்கள் பொங்கல் வைத்து கதிரவனுக்கு படையலிட்டு பொங்கலோ பொங்கல் என குலவையிட்டு கொண்டாடினர். இந்நிகழ்வில் துணைத் தலைவர்கள் எச் தமிம் அன்சாரி, எஸ்.எம் முத்துவாப்பா பங்கு கொண்ட மகளிர்களுக்கு புடவைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு வேஷ்டி சேலைகள், புத்தாடைகள் வழங்கி மரக்கன்றுகள் நடப்பட்டு கரும்புகள் வழங்கப்பட்டது. விழாவில் சிலம்பாட்டம் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் G Viswanathan, S Ismail, K Moshan Basha, H Ismail, Jafar Ali, Mohammed Ismail, Sakbar Sadiq, Sirajuddin, Amruddin, S M Inayatullah, Pratap Praveenkumar, P S Venkatesan, S Karthik, Nagurkani, Panithurai, Mahendran, G Balasubramaniam, Noorul Aslam, Anilkumar Mehta, P Jayapal மற்றும் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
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 தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையர் ஆடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது, வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது, கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.